konji konji pesi மதி மயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும் konji konji pesi. திருமால் பெருமை padmini அம்மாவோட ஈடு கொடுத்து நடிச்ச ஆடின ஒரு அந்த காலத்துல எல்லா நடிகைகளும் கல்யாணம் ஆனப்புறம் தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே நல்லா ஷைன் ஆனாங்க.
ஓ
அஞ்சலி தேவி அம்மாவா இருக்கட்டும், padmini அம்மா, சாவித்திரி அம்மா, எல்லாருமே எங்க அம்மா எங்க அம்மா அப்போல்லாம் கல்யாணம்ன்றது ஒரு ஒரு ஹிண்ட்ரன்ஸா ஒண்ணுமே இல்லை. இப்போ அம்மா வந்து ஒரு அயன் லேடி. நான் எல்லா இன்டர்வியூலும் அதை ஒரு பெருமையா சொல்லுவேன். இப்போதானே விமன் எம்பவர்மெண்ட் பத்தி நம்ம ரொம்ப பேசுறோம். அந்த காலத்திலேயே ஒரு ரொம்ப தன்னம்பிக்கை, கரேஜியஸ் உமன், ரொம்ப focused in whatever she did. Very punctual, very punctual அம்மா. வீட்லேயே மேக்கப் மேனு, ஹேர் ட்ரெஸ்ஸர், ஒரு செப்பரேட் ரூம், மேக்கப் ரூம். அந்த காலத்துல இன்னும் இந்த வேனிட்டி வேன்ஸு இந்த அந்த கல்ச்சரே இல்லையே, கேரவேன் கல்ச்சரே இல்லையே.
கேரவன்
எல்லாம் வீட்டில் ரெடியாகி தான். குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, மனச மயக்குதா, லலலா லலலா லலா லலா லலலா லலலா லலா. thai pirandhaal வழி பிறக்கும் அந்த ஹார்வெஸ்ட் சாங் ஒன்று இருக்கே. thai pirandhaal வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்க சம்பா நெல்லெடுத்து தங்கமே தங்கம், thai pirandhaal வழி பிறக்கும் தங்கமே தங்கம்.
Better today viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் பார்த்தசாரதி. அண்ட் இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கக்கூடிய அந்த மிக முக்கிய சிறப்பு விருந்தினர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அந்த பேரை கேட்ட உடனே வந்து இங்க இருக்கக்கூடிய பலருக்கும் அவங்கள வந்து ரொம்ப ஈஸியா அடையாளம் கண்டுப்பாங்க. rajasulochana மேம் அவங்க தான். மிகப்பெரிய ஆளுமை. அவங்களோட நடனமாகட்டும் அவங்களுடைய நடிப்பாகட்டும் மிக அபாரமான ஒரு திறமையான நடிகை. அவங்களுடைய மகள் தேவி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
மேம், நிறைய விஷயம் அம்மாவை பத்தி இன்னைக்கு நம்ம பேச போறோம். முதல்ல குறிப்பா சொல்லணும்னா நான் அவங்களுடைய நடனத்துல இருந்து வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்னன்னா சாரங்கதா படம் இருக்கட்டும், குலே பகவாலியா இருக்கட்டும், திருமால் பெருமை இருக்கட்டும், அவ்வளவு அழகா வந்து அவங்களோட டான்ஸ் பெர்ஃபார்ம் வந்து ரொம்ப வேற லெவல்ல இருக்கும்.
பவாலி.
நாட்டிய பேரொளி அப்படின்னு சொல்லி நம்ம padmini அவர்களை சொல்லுவோம்.
ம்,
அவங்களோட சேர்ந்து அம்மா வந்து ஒரு போட்டி போட்டு நடனம் ஆடி இருப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அந்த கரையேறி மீன் விளையாடும் காவிரி நாடு அப்படின்னு.
ஆமா,
ஸோ அவங்களோட நடனத்தை பத்தி சொல்லுங்க மேம். அவங்களோட லைஃப் ஜேர்னி எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு.
அதான் நடனம் தான் அவங்களோட மெயின் பேஷன். அதனால தான் அவங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கே என்டர் ஆக ஆனாங்க அப்படின்னு சொல்றதுல எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அதுதான் that gave her the right channel to get into the field. அவங்க அரங்கேற்றம் ஆன அப்புறம் தான் ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசர் அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து அங்கே பார்த்து தான் அவர் அந்த ஃபர்ஸ்ட் மூவி ஆஃபர் கொடுத்தாரு அம்மாக்கு.
ஓ
அதுலேருந்து அப்படியே தொடங்கி நிறைய சின்ன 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 roles, dancer role, character roles, அக்கா தங்கச்சி அந்த மாதிரி பண்ணி நல்லா சிக்ஸ்டீஸ்க்கு அப்புறம் ஹீரோயின் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியாதது இல்லை, நிறைய படங்கள் ஒரு வருஷத்துல ரெக்கார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க எல்லா லாங்குவேஜஸ்லயும். அது முக்கியமா சொல்லணும், அஞ்சு லாங்குவேஜில் நடிச்ச ஒரு பெருமை.
ஐந்து மாநில முதல்வர்களோட நடிச்சிருக்காங்க இல்லையா?
தமிழ் ஆ ஐந்து முதல்வர்களோடையும் அந்த பாக்கியமும் அவங்களுக்கு கிடைச்சிது.
ஐந்து முதல்வர்களோட.
அஞ்சு லாங்குவேஜஸ்லயும் வித்தவுட் டப்பிங் சொந்த குரல்ல பேசி நடிச்ச ஒரு நடிகை. அஃப்கோர்ஸ் நீங்க சொன்ன அந்த படங்கள் எல்லாமே டான்ஸ் டான்ஸ் கேரக்டர்ஸ். திருமால் பெருமை, padmini அம்மாவோட ஈடு கொடுத்து நடிச்ச ஆடின ஒரு அருமையான ஒரு பாடல் அது. இப்ப கூட
அந்த பாட்டை இப்ப கேட்டாலும் வந்து அவ்வளவு ஒரு ஒரு ஹாப்பியா இருக்கும் அந்த பாட்டை கேட்கும்போது.
ஆமா, அந்த பிக்சரைசேஷன் அவ்வளோ அழகா.
ஆஹ்
அப்பெல்லாம் இருக்கிற டான்ஸ் மாஸ்டர்ஸ் அவ்வளோ உயிர் கொடுத்து கம்போஸ், இப்போவும் அப்படிதான் பண்றாங்க. பட் அப்போ வந்து அந்த the angles and taking, director ஆகட்டும், இந்த டான்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டோட பண்ணதுனால தான் இப்போவும் அந்த மாதிரி பாடல்களை நம்மளால ரசிக்க ரசிக்க முடியுது.
காவிரியோட பெருமை எவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க அதுல அப்படின்ட்டு.
ஆமா ஆமா ஆமா. சாரங்கதரா, அம்பிகா பத்தி எல்லாமே எல்லா படங்கள்லயும் டான்ஸ் தான் நிறைய ப்ராமினன்ஸ் இருக்கும் அவங்களோட ஆக்டிங் கெரியர் பொறுத்த வரைக்கும்.
நிச்சயமா மேம், அம்மா வந்து திருமணத்துக்கு அப்புறம் நடிக்க வராங்களா இல்ல அதுக்கு முன்பே நடிக்க வந்துட்டாங்களா?
எஸ் எஸ் அந்த காலத்துல எல்லா நடிகைகளும் கல்யாணம் ஆனப்புறம் தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே நல்லா ஷைன் ஆனாங்க.
ஓ,
அஞ்சலி தேவி அம்மாவா இருக்கட்டும், padmini அம்மா, சாவித்ரி அம்மா, எல்லாருமே எங்க அம்மா எங்க அம்மா அப்போல்லாம் கல்யாணம்ன்றது ஒரு ஒரு ஹிண்ட்ரன்ஸா ஒண்ணுமே இல்லை. இப்ப மாதிரி இல்லை. இப்போ ஒன்ஸ் அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் போயிடுது இல்லையா? இப்போ அந்த டைம்ல அப்படியெல்லாம் இல்லை.
மார்க்கெட் போயிடுது.
ஸோ நிறைய நடிச்சிருக்காங்க. ஆஃப்டர் ஹேவிங் எங்கள் பிரதர் பிறந்த அப்புறம், நாங்கள் ட்வின்ஸ், நாங்கள் ரெண்டு பேர், நாங்கள் பிறந்த அப்புறமும் அவங்க நிறைய டுவர்ட்ஸ் செவன்டீஸ் எயிட்டிஸ் நிறைய கேரக்டர் ரோல்ஸ் பண்ணாங்க. அப்புறம் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில ரொம்ப கொடி கட்டி பறந்தாங்க.
பயங்கரமா இருந்தாங்க.
அங்கே இன்னும் பாப்புலர் rajasulochana அப்படின்னா she is like ஒரு சூப்பர் ஸ்டார் அங்கே. அண்ட் எல்லா leading heroes, N T Ramarao, Akkineni Nageswara Rao, Chandramohan, Krishna, அங்க இருக்கிற all the big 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 ராஜ்குமார், அவங்க ஃபர்ஸ்ட் படமே ராஜ்குமார் சார் ஓட தான் நடிச்சாங்க, the first movie.
கண்டிப்பா. கன்னடத்துல ராஜ்குமார் சார் கூட ஒரு ஓகே
So
ma'am, நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். பராசக்தியில வந்து sivaji சாருக்கு தங்கச்சியா அம்மா தான் நடிக்கிற மாதிரி.
அதுதான் அந்த டைம்ல அது மிஸ் ஆயிடுச்சு. அவங்கள தான் புக் பண்ணாங்க.
ம்.
பட் ஃபார் சம் ரீசன் அது அந்த டைம்ல அவங்களால கால் ஷீட் கொடுக்க முடியல. ஸோ Parasakthi, yes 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 correct.
அப்போ அந்த டைம்ல வந்து அம்மா பிரெக்னண்டா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ம், ம்.
ஆமா, அதனால ஐ she was ஆ சொல்லியிருக்காங்க பராசக்தியில.
அதை பத்தி அம்மா ஷேர் பண்ணியிருக்காங்களா அவங்க கிட்ட?
ஏன்னா இன்ஃபேக்ட் அம்மாவோட relationship with Kalaignar and Sivaji Ganesan sir எல்லாம் it goes a very long way. Early ஃபிஃப்டிஸ்லேருந்து அவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலியாக ஒன்றா மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் பராசக்தி சான்ஸ் கிடைக்கலனாலும் அ- அதுக்கப்புறம் வந்த நிறைய சிவாஜி சாரோட நிறைய படங்கள், அதுல முக்கியமா எல்லாருமே அம்மா பேர் சொன்னா அஹ், வ- வ- சொல்லக்கூடிய ப படம் வந்து சாரங்கதரா இல்ல.
சாரங்கதா. ஆ.
நீங்களே இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி என்கிட்ட சொன்னீங்களே, அம்மா இப்படி ஒரு சேலஞ்சிங் ரோல் எடுத்து பண்ணாங்க அப்படின்னு. அது எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து படித்தால் மட்டும் போதுமா, ஏ பீம் சிங் சாரோட ஆஹ் அருமையான படம், அருமையான பாடல்கள்.
ஆமா ஆமா ஆமா. படித்தால் மட்டும் போதுமா, பயங்கரமா அதுல மிரட்டிருப்பாங்க. ஆ.
அதுல ம், ஆஹ் அதான் அந்த அஹ், அந்த ச- சாட்டை அடியெல்லாம் வாங்குறதெல்லாம் அதை பத்திலாம் ரொம்ப அம்மா சொல்லியிருக்காங்க, எப்படி நடிப்புக்காக.
அந்த ஒரு ஏமாற்றம், நம்ம ஏமாந்துட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு விரக்தி பயங்கரமா காட்டியிருப்பாங்க அதுல.
Yes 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 but yeah, though ஒரு நெகட்டிவ் டோன் இருந்தாலும் அந்த கேரக்டர் பொறுத்த வரைக்கும் she did complete justice அந்த அந்த ரோல் எடுத்து பண்ணும்போது.
இப்ப சாரங்கதாரால சாரங்கதாரால கூட ஆஹ் அந்த புறாவை கொண்டு போகும்போது இந்த புறாவுக்கு நீ ஏன் ஆட கற்றுக் கொடுத்தாய் அப்படின்னு.
ஆ ஆ
உடனே இல்ல அந்த புறா தான் எனக்கு ஆட கற்றுக் கொடுத்தது அப்படின்னு அவர் கேட்பாங்க.
ஆமா, வசந்த் முல்லை
இந்த அப்போ எனக்கு ஒரு ஆ டான்ஸ் பண்ணணும் அப்படின்னு, இந்த புறா ஆட வேண்டும் என்றால் இளவரசர் பாட வேண்டும்.
பாட வேண்டும். ஆ எஸ் எஸ்,
எப்பேற்பட்ட வரிகள் இல்லையா அது வந்து அவ்வளவு அழகா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. உடனே வசந்த முல்லை போலே வந்து
பியூட்டிஃபுல். போலே வந்து, ஆமா, அந்த பாட்டெல்லாம் இம்மார்டல் எவர்கிரீன் மெலடிஸ், அருமையான பாடல், அந்த பிக்சரைசேஷன் எல்லாமே. அந்த டைம்ல அந்த மாதிரி கோல்டன் பீரியட் ஆஃப் சினிமா நினைக்கிறேன்.
அந்த பாடல் வந்து இருந்திருக்கு இல்லையா?
எந்த படமா இருந்தாலும் அந்த பீரியட்ல வந்த எல்லா மூவிஸும் ஒரு மாதிரி அப்படியே மனசுல நிற்கும். அண்ட் இப்போ கூட இப்போ கூட பார்த்துட்டு இருக்குமே, எல்லா சேனல்ஸ்ல தான் வந்துகிட்டு இருக்கேன்.
சரி,
பட் உங்க மாதிரி இளைஞர்களும் பார்க்கறாங்கன்னு சொல்லும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா,
ஏன்னா இப்போ the whole world is in one YouTube mania and internet அந்த இதுக்கு போயிட்டதுனால ட்ரெண்டிங் தான் இப்போ எல்லாருமே விரும்புறாங்க.
நிச்சயமா நிச்சயம்.
பட் பழைய அந்த ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கெல்லாம் வந்ததுக்கே ஒரு பெரிய hats off to all of you.
உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், அம்மா நடிச்ச படங்கள் இதெல்லாமே அம்மா பண்ண படங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியும்.
Ah
ஆனா உங்களுடைய பிள்ளைகள்லாம் இருக்காங்க இல்லையா, உறவினர்கள், அவங்களுடைய பிள்ளைகள், இப்போ உள்ள ஜெனரேஷன்ஸ், அவங்களாம் தெரிஞ்சுக்கிறாங்களா அம்மா பத்தி?
ah அவ்வளோ இல்லை, பட் அஃப்கோர்ஸ் இப்போதான் கூகுள் இன்டர்நெட் எல்லாம் வந்ததுனால கூகுள் பண்ணி ப ப- தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்காங்க.
பட் அவ்வளோ இன்வால்வ்மெண்ட் இல்லை. எங்கள் ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் பசங்க அம்மம்மா ஹஸ் டன் this, அம்மம்மா ஹஸ் டன் தட்னு அதெல்லாம் சொல்லுவாங்க தவிர அந்த கம்ப்ளீட் இன்வால்வ்மெண்ட் அவ்வளோவா இல்லை. ஏன்னா அவங்க their life style is different இல்லையா? நான் நாங்களே இன்ஃபேக்ட் இப்போ நான் ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறேன். அந்த டைம்ல நாங்கள் சின்னவங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம், அவ்வளோதான். அந்த சினிமா வாசனையே காட்டல எங்களுக்கு. ஸோ அதனால ஆமா, வீட்டுக்கு வந்தப்புறம் அப்பா அம்மா, அப்பாவும் very famous film director Telugu இண்டஸ்ட்ரியில.
வீட்டுக்குள்ள அப்படி இல்லை.
ஸோ ரெண்டு பேருமே பிஸி பீப்புள். வீட்டுக்கு வந்தப்புறம் they were normal mother and father தான். அந்த ஒரு பந்தா அந்த இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நார்மலாக அம்மா இன்ஃபேக்ட் குக்கிங் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் கால் ஷீட்க்கெல்லாம் போவாங்க.
ஓ
அவ்வளோ she was you know அதாவது they knew how to have this work life balance. ரொம்ப அருமையாக அவங்களுக்கு அந்த டைம்ல அமைஞ்சது. அஃப்கோர்ஸ் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் எல்லாம் இருந்தாங்க வீட்டில். பட் ஸ்டில் அம்மா வந்து ஒரு அயன் லேடி. நான் எல்லா இன்டர்வியூலும் அதை ஒரு பெருமையாக சொல்லுவேன். இப்போதானே விமன் எம்பவர்மெண்ட் பற்றி நம்ம ரொம்ப பேசுகிறோம். அந்த காலத்திலேயே ஒரு ரொம்ப தன்னம்பிக்கை, கரேஜியஸ் உமன், ரொம்ப focused in whatever she did and ரொம்ப interest to learn new things. கற்றுக்கிட்டு ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு பண்ணுறதுன்றது ரொம்ப பேருக்கு ஐயா இதெல்லாம் நம்மளுக்கு வராதுன்னு விட்டுடுவோம். அவங்க அதெல்லாம் அப்படி விட மாட்டாங்க. டான்ஸ் ஃபார்ம்ஸே அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபைவ் டான்ஸ் ஃபார்ம்ஸ் தெரியும். பரதநாட்டியம், கூச்சிப்புடி, கதகளி, கத்தக் அண்ட் இது கொஞ்சம் நார்த் இந்தியன் இந்த பாங்க்ரா அதெல்லாம் கூட பண்ணுவாங்க. அம்மா ஒரு பெரிய டான்ஸ் ஸ்கூல் நடத்துனாங்க நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல, புஷ்பாஞ்சலி நிருத்ய கலா கேந்திரம் அப்படின்னு ஒரு பெரிய டான்ஸ் ஸ்கூல். அங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நிறைய பேருக்கு.
வெள்ளி விழா கூட கண்டது இல்லையா?
ஆமா ஆமா வெள்ளி விழா வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல பண்ணாங்க. ஸோ ஸோ அதனால அவங்களுக்கு அந்த டான்ஸ் மேல அவ்வளோ ஒரு ஆர்வம். அண்ட் கூச்சிப்புடியே ரொம்ப ரொம்ப சென்னையில முதல் முறையாக அதை வந்து கூச்சிப்புடின்னு ஒரு ஆர்ட் ஃபார்ம் இருக்குன்றதையே அவங்க தான் வந்து கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தது
ஆந்திராலேருந்து மாஸ்டர்ஸை கூட்டிகிட்டு வந்து. ஸோ அவங்க last almost nineteen eighty five வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அவங்களோட சேர்ந்து ஆடி இருக்கோம். ஸோ பெரிய டான்ஸ் ட்ரூப், வீட்டில் எந்நேரமும் சலங்கை சத்தம், ஆர்கெஸ்ட்ரா, சிங்கிங், ஸோ மியூசிக்கோட டான்ஸோட தான் வளர்ந்தோம் நாங்கள்.
இருந்துகிட்டே இருக்கும்.
அது மறக்கவே முடியாது. ஃபிலிம் ஷூட்டிங் மட்டும் அவ்வளவா போனதில்லை, ஒரு ரெண்டு மூணு சின்னப்போ அப்பா படத்துல ஒரு ரெண்டு படத்துல எங்களுக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா நாங்கள் ட்வின் கேர்ள்ஸ் நாங்கள். ஸோ அதனால ஒரு ட்வின் ரோல் தேவைப்பட்டது ஒரு தெலுங்கு படத்துக்கு, அப்பாவோட டைரக்ஷன். ஸோ அப்போது நாங்கள் செகண்ட் ஸ்டாண்டர்டோ ஏதோ படிச்சுட்டு இருந்தோம், நடிச்சிருக்கோம்.
அதுல நடிச்சிருக்கீங்க.
அப்புறம் கன்னடால இல்லை இல்லை ஒரு நாலு படம் பண்ணியிருக்கோம்.
அது ஒரு படம் தான்.
கன்னடால ஒரு படம் தாரி தப்பெத மகா, அதுல ராஜ்குமார் சார் வந்து டியூவல் ரோல். ஸோ சின்னப்போ அந்த டூ பாய்ஸுக்கு எங்க ரெண்டு பேரையும் பாய் வேஷத்துக்கு அது கூப்பிட்டாங்க. ஸோ அதுதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபுல்லி நாங்கள் எங்கள் ஸ்ட்ரீம் ஆஃப் எஜுகேஷன்ல இறங்குறதுனால ஃபிலிம் பற்றி அவ்வளவா.
அம்மா வந்து ஒரு நடனத்துல சிறந்தவங்களா வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் நடிப்புல பயங்கரமா ஒரு ஆளுமையா வந்துட்டு இருக்கும்போது ஏன் உங்க யாருக்குமே வந்து சினிமாக்குள்ள போகணும், அம்மா ஏதாவது சொல்லியிருக்காங்களா சினிமாக்குள்ள வரணும் அப்படின்னு அவங்களோட ஆசை?
யா, ஆமாம். ஆக்சுவலி நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து கேட்டாங்க. நாங்கள் ப்ளஸ் டூ படிக்கிற அந்த டைமில் எனக்கு ஞாபகம் இருக்கு, டி ராஜேந்தர் சார் ஃபர்ஸ்ட் அந்த படம் பேர் ஞாபகம் இல்லை. அப்புறம் தான் நளினி மேடம் அப்ரோச் பண்ணி ஆஹ் அந்த நினைவெல்லாம் நித்யாவா இல்லை, I don't remember the movie, but வந்து கேட்டார். ரெண்டு பேருமே வேண்டாம்னு சொல்லிட்டோம். And then of course I got married very early. அக்கா வாஸ் ஸ்டடிங். ஸோ அதனால் ஆஃப்டர் மேரேஜ் நான் வந்து யூஎஸ் போயிட்டேன். யூஎஸ் போய் I was there. அதனால் சினிமா தோ சான்சஸ் வந்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டோம். பட் எஸ், எல்லாருக்குமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது we should make use of it. இப்போ I feel sorry, ஏன் அஹ் ஏன் ஆமா, இப்போ இது ஸோ மச் ஆப்பர்ச்சுனிட்டி.
நடிக்காம விட்டுட்டோமோ?
சீரியல்ஸில் ஆக்டர்ஸ், புது புது பே ஆக்டர்ஸ் வராங்க, மாடலிங் எல்லாமே இப்போ நிறைய இருக்கு. நிறைய ஒரு it's a big ocean out there. அப்போல்லாம் அந்த அந்த பிளாக் அண்ட் ஒயிட் மூவி டேஸில் சினிமா அந்த அது ஒன்று தான். அஃப்கோர்ஸ் யா, இப்போ டெக்னாலஜியும் ரொம்ப வளர்ந்துருக்கு. ஸோ ஃபிலிம் டேக்கிங்கே gone to a different level இப்போ. யா, ஸோ
அம்மா வந்து இங்க இருக்கக்கூடிய பல முக்கிய நடிகர்களோட ரோல் பிளே பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அதுக்கு அடுத்து வந்து உங்களை எல்லாருமே ஈஸியா அடையாளப்படுத்திக்கிட்டாங்களா, ராஜசுலோச்சனாவுடைய பொண்ணு இவங்க அப்படிங்கிற மாதிரி போற இடத்துலலாம்?
ஆ அது யா யா கண்டிப்பா.
ம்
அம்மா பாட்டு அந்த konji konji pesi அதுக்கு தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அது மினிட் அவங்க டாட்டர்ஸ் உடனே அந்த பாட்டு, ஓ அந்த ப- ப- படத்துல நடிச்சவங்க அவங்க தானே.
அந்த கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகர்கள் உலகம் வலை விரிக்கும் அப்படின்னு.
ஆ மதி மயக்கும், யா, ரொம்ப ஃபேமஸ் சாங் அது. எஸ் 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 அது கைதி கண்ணாயிரம். அந்த படம் தமிழ்லையும் எடுத்தாங்க, தெலுங்குலையும் எடுத்தாங்க.
ம்
சூப்பர் டூப்பர் ஹிட் ரெண்டு லாங்குவேஜ்லயும். அப்போ அந்த டைம்ஸ்ல எல்லா படமும் தமிழ் தெலுங்கு, தமிழ் தெலுங்கு.
தெலுங்கு தமிழ்.
அண்ட் சின்ஸ் she எங்க மதர் டங் தெலுங்கு, அதனால she could speak very well in Telugu. Of course தமிழ்நாட்டில் வளர்ந்தாங்க. தமிழும் நல்ல அவங்களுக்கு டைலாக்லாம் பேஜ் பேஜாக கொடுத்தா she used to so beautifully act you know அந்த டைலாக் மெமரைஸ் பண்ணி அந்த அவங்களுக்கு she had that had talent, very talented.
வீட்டுல எப்படி மேம் ஸ்பாட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே ரெடி ஆயிடுவாங்களா?
Ah very punctual, very punctual. அம்மா வீட்லயே மேக்கப் மேனு, ஹேர் ட்ரெஸ்ஸர், ஒரு செப்பரேட் ரூம், மேக்கப் ரூம். அந்த காலத்துல இன்னும் அந்த வேனிட்டி வேன்ஸு இந்த அந்த கல்ச்சரே இல்லையே, கேரவேன் கல்ச்சரே இல்லையே.
கேரவன்
எல்லாம் வீட்டில் ரெடியாகி தான். எங்கள் வீடு அப்போ டி நகரில், அங்கேருந்து கிளம்பி ஆல் the way to Kodambakkam போனோம். ஸோ யா யா காலையில் she was very very காலையில் எழுந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அவங்க எக்ஸசைஸ், சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க every day. So she was a very disciplined person. Discipline நிறைய, டயட் கான்ஷியஸ், ரொம்ப பார்த்து பார்த்து நியூட்ரிஷியஸ் ஃபுட்டாக தான் பார்த்து, ஜங்க் ஃபுட் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் அது அவங்க ரொம்ப they they took care of themselves அவங்களுக்கு. ஏன்னா that was their whole world, cinema was their world. அப்போது வேற ஒன்றுமே நோ அதர் அஃப்கோர்ஸ் அப்பா பொறுத்த வரைக்கும் நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்லையும் நிறைய இன்வால்வ் ஆயிருந்தாங்க அந்த காலத்துலேயும். அப்புறம் later on in her life நிறைய சோஷியல் ஒர்க்கில் ரொம்ப ஆஹ், ஆஹ், ஈடுபாடு இருந்தது அவங்களுக்கு. ஸோ அதனால் அதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல், அதுவும் வீட்டில் நவராத்திரி கொலு எவ்ரி இயர் அழகாக பியூட்டிஃபுல்லாக பண்ணுவோம்.
கிராண்டா பண்ணுவாங்க.
அவ்வளோ ஆஹ், பெரிய கொலு வச்சு எல்லாரையும், அப்போ நிறைய ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு வருவாங்க எல்லா லேடிஸ் எல்லாரும் அந்த நவராத்திரி டைம்ல. So it was a very happy, ஆமாம்,
அம்மா வந்து அப்போ ஒரு பக்கம் வீட்டையும் மேனேஜ் பண்ணிட்டு அவங்களுடைய கேரியரையும் மேனேஜ் பண்ணிட்டு ரொம்ப அழகா.
yes yes multi tasker and very very, அதான் she's very confident and very strong lady. அவங்க if she decides இதுதான் பண்ணணும்னா அதுதான் பண்ணுவாங்க. யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் வெரி இண்டிபெண்ட். எங்களுக்கு அதுதான் அவங்க சொல்லி கொடுத்தது. என்ன கஷ்டம், என்ன ஒரு சேட் டைம்ஸ், சேட் டேஸ் இருந்தாலும் just get up, get ready, go out. வீட்டில் உட்காந்து don't sit and க்ரைன்னு. ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இந்த தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியன்றது அவங்க ஆ, எப்பவுமே சொல்லுவாங்க. Don't sit at home, ஐடிலாக உட்காராதீங்க, ஏதாவது பண்ணுங்க. அதானோ என்னமோ தெரியல, நானும் என் சிஸ்டர் ரெண்டு பேருமே, though sister is very very active அங்கே யூஎஸ்ல, she is a social worker and doing very well. நான் இங்கே இன் சென்னை, I'm in Rotary, சுழல் சங்கம் சொல்லுவாங்க இல்லையா, ரோட்டரி இன்டர்நேஷ்னல்.
ஆமா.
நாங்கள் we have an all ladies Rotary club. So நிறைய நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதில் கிடைக்கிற சந்தோஷம், அதில் கிடைக்கிற ஒரு ஹாப்பினஸ் வேறு எதுலேயுமே இல்லை. அஃப்கோர்ஸ் நிறைய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லைஃப் நல்லா போயிட்டுருக்கு. பசங்க வளர்ந்தாச்சு, they are settle. செட்டில்டுனா they are both working in Dubai. Other than that நான் ஐ ரன் என்ஜிஓ, ஒரு music and dance promote பண்ணுறதுக்குன்னு ஒரு சபா ஒன்று.
okay,
அது நைன்டீன் இயர்ஸ், இந்த seventeenth nineteenth anniversary celebrate பண்ண போகிறோம்.
super super ma'am.
And yeah, life is to enjoy, life is to have a good time. And எல்லாரோட நல்லா நல்லதே கேளுங்கள், நல்லதே பாருங்கள், நல்லதே படியுங்கள் எல்லாமே.
நீங்க நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, அதுல ஒண்ணு மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு நல்ல பாடகியும் கூட இல்ல?
ஆ எஸ் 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 சின்ன வயசுல நான் கர்நாடிக் மியூசிக் முறைப்படி கற்றுக்கிட்டேன். அதனால started singing at an early age.
ஓ, சங்கீதம் கத்துக்கிட்டீங்க முறையா?
அதுக்கப்புறம் நான் கல்யாணம் ஆகி யூஎஸ் போயிட்டேன். ஸோ அங்கே வந்து சிகாகோ மெல்லிசைன்னு ஒரு லைட் மியூசிக் ட்ரூப்பில் I used to be the female singer. So நிறைய கச்சேரிஸ் அங்கே ஆல் ஓவர் யூஎஸ் கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ஓ, ஸோ இப்போ நமக்காக
அப்புறம் இங்கே சென்னை வந்தப்புறம் தான் எங்களுக்கு இந்த ரோட்ரி பரிச்சயமாச்சு. ரோட்ரி சங்கம் சேர்ந்தோம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டென்னில் இந்த கெரியோக்கி ட்ரூப் நான் ஆரம்பித்தேன். ஸோ அது நல்லாவே போயிட்டுருக்கு.
Super super. So இப்போ எங்களுக்காக, நம்ம ஆடியன்ஸ்க்காக அம்மாவுடைய பாடல்கள்ல இருந்து ஏதோ ஒரு பாட்டு நீங்க
நான் நிறைய அம்மா பாட்டுன்னு கேட்டால் எல்லாருக்கும் அந்த கொஞ்சி கொஞ்சி ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சி ஆ பாடுங்க.
அதே பாடிட்டு, konji konji pesi மதி மயக்கும், வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும் konji konji pesi. இந்த பாட்டு போன வாரம் கூட நான் பாடினேன்.
கொஞ்சி கொஞ்சி.
அஃப்கோர்ஸ் நிறைய இருக்கு, நிறைய சாங்ஸ். இப்போ இந்த யூடியூப்னாலே எனக்கும் அவங்க நிறைய படங்க.
குத்தால அருவியிலே பாட்டு.
ஆ அது அது ஆக்சுவலி ஃபீமேல் வெர்ஷன். அது அஹ், இது மேல் வாய்ஸ் தானே அது?
இல்ல, அம்மா தான் பாடுவாங்க ஃபர்ஸ்ட்.
அப்படியா?
ஆமா
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, மனச மயக்குதா, லலலா லலலா லலா லலா லலலா லலலா லலா. அது வேர்ட்ஸ் எனக்கு தெரியல.
ஆமா ஆமா, நிச்சயமா.
அதான் நான் இப்போ நிறைய மூ- அம்மா பாட்டெல்லாம் எடுத்து அது ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டா வச்சிருக்கேன்.
அடுத்தடுத்து
அம்மா பாட்டெல்லாம் பழைய பாட்டு ஒரு அஹ், ஒரு ஆறு பாட்டு I want to release it as an album. அது வெரி சூன் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளா அது ஒரு பிளான் இருக்கு ப்ராஜெக்ட்.
இல்ல, இப்போ அந்த இந்த பாடல் ரெண்டு பாட்டுமே சரி, இப்போ வசந்த முல்லை பாட்டும் இருக்கட்டும், குத்தால அருவியில இருக்கட்டும், இதை வந்து ரீக்ரியேட் பண்ணதுனால இப்போ உள்ள ஜெனரேஷன் எல்லாருக்கும் தெரியுது நல்ல இந்த பாடல்கள் ரொம்ப பிரபலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ வசந்த முல்லை. ஆ ஆமா ஆமா ஆமா.
ஸோ இப்போ நீங்க அந்த மாதிரி ரீக்ரியேட் பண்ணி வந்த பாடல்கள்லாம் பார்க்கும்போது, இது அம்மாவோட பாட்டு இப்போ இந்த விஜய் படத்துல வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுதா?
யா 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 ஆமா ஆமா ஆமா. யா.
முன்னாடியே தெரிஞ்சுதா?
ஆ எனக்கு பாட்டுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னால ஐ எனக்கு உடனே ஐடென்டிஃபை பண்ண முடியுது.
ம்
இப்போ நிறைய பேருக்கு அந்த ரீக்ரியேஷன் எல்லாம் பிடிக்கிறது இல்லை, அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த அதோட எஃபெக்ட் குவாலிட்டி எல்லாம் கம்மி ஆயிடுதுன்னு.
ம் போயிடுது.
பட் வித் டைம் அதான் சேஞ்ச் is the only கான்ஸ்டன்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? So you have to keep changing with times and எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஸோ அஸ் லாங் அஸ் யாரையும் ஹர்ட் பண்ணாமல் எல்லாமே நல்ல நல்ல ஒரு ரீசனுக்கு பண்ணும்போது I think nothing is wrong. Music is divine. எங்கள் குரு எப்பவுமே எனக்கு அது சொல்லி கொடுத்துருக்காங்க, music is divine. So music இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக லைஃப் ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம். ஆசையும் என் நேசமும் இரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயடா, என்னாவலும் நிறைவேறிடும் என்னாருயிரே நீ அருகில் வாராயடா.
ஆக்சுவலா இந்த பாட்டு தான் வந்து அவங்க அந்த மது குடிச்சுக்கிட்டே பாடுறது, ஆஹ் ஆசையும் ஹக் அப்படின்னு அந்த மாதிரி அந்த டோன்ல அந்த டோன்ல அப்படியே பாட முடியுமா?
அந்த விக்கலோட பா பாடுற பாட்டு. ஆமா. ஆ ஆமா, ரொம்ப பாப்புலர். ஆசையும் என் நேசமும். ஐயோ எனக்கு அவ்வளோ அந்த I think அந்த டைம்ல ஜிக்கிமா பாடினது நினைக்கிறேன். இது வெரி பாப்புலர் சாங் அந்த விக்கலோட. ஏன் என்னென்ன புதுமைகள் அந்த காலத்து மியூசிக் டைரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஏதோ ஒரு புதுமை இருக்கு பாருங்க இந்த பாட்டுலயும். ரொம்ப அழகா இருப்பாங்க இதுல, ரெண்டு ஜடை போட்டுக்கிட்டு ஒரு ட்ரைபல் கேர்ள் அப்படியே சுத்தி வந்து she will come and rescue the heroine.
அப்படி அழகா வருவாங்க.
அந்த கத்தி வச்சுக்கிட்டு
நீங்க அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல்? அம்மா எப்படி நடிச்சிருக்காங்க
ஆ பிக்சரைசேஷன். ஆ அதான் ரொம்ப அற்புதமான ஒரு படம். எல்லாம் சூப்பர் ஸ்டார்ஸ் அந்த படத்துல, பெரிய பெரிய ஜாம்பவான்கள். குலே பகாவலி.
அண்ட் ஆ அந்த பாட்டு பொங்கல் பாட்டு.
thai pirandhaal வழி பிறக்கும் படம், அந்த பாட்டு வந்து பொங்கலுக்கு ஆஹ்
பொங்கலுக்கு கண்டிப்பா டிவியில நான் அது அது ஃபிஃப்டீன்த் ஆஃப் ஆகஸ்ட்னா அதுக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே பாட்டு. அம்மா வந்து தெலுங்குல வெலுகு நீடலுன்னு ஒரு படம், அது just only about Independence Day. அந்த பாட்டு தெலுங்கு சேனல்ல இருக்கும் கண்டிப்பா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த். இது thai pirandhaal வழி பிறக்கும் ஆன் பொங்கல்.
பொங்கலுக்கு இங்க எல்லா கிராமங்கள்லயும் அந்த பாட்டு கண்டிப்பா ஒலிக்கும்.
பொங்கலுக்கு ஆ அழகான படம், ஒரு பிரதர் சிஸ்டர் சென்டிமெண்ட், எஸ்எஸ்ஆர் சாரும் அம்மாவும் அவ்வளோ நேச்சுரல்.
ஆமா, அந்த பாட்டு தெரியுமா உங்களுக்கு?
நல் thai pirandhaal வழி பிறக்கும் அந்த ஹார்வெஸ்ட் சாங் ஒன்று இருக்கே, thai pirandhaal வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல்லெடுத்து தங்கமே தங்கம், thai pirandhaal வழி பிறக்கும் தங்கமே தங்கம். நீங்க எங்க டான்ஸ் ஆட சொன்னாலும் போய் டான்ஸ் ஆடிடுவாங்க.
டான்ஸ் ஆடிடுவாங்க.
She was a born dancer அந்த விதத்துல. யா, டுவர்ட்ஸ் எண்டு கூட ரொம்ப அவங்களால முடியல. She developed arthritis and she had knee surgery எல்லாம் ஆச்சு. அப்போ கூட அபிநயம் பிடிப்பாங்க, உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்த இடத்துலயே. நிறைய பேர் வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட அபிநயம் கத்துப்பாங்க. ஏன்னா she was an exponent in அபிநயா. அவங்க கண்ணே அவ்வளோ அழகா பேசும். ஸோ அதனால நிறைய junior, I mean younger artist வீட்டுக்கு வந்து, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட அந்த நவரசம் எப்படி இமோட் பண்றதுன்றது அம்மாவை கேட்டிருக்காங்க. ஸோ ஐயா அது லாஸ்ட் வரைக்கும் once a dancer always a dancer.
அந்த முடியாத நிலையிலும் கூட ஏதோ ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க.
ஆமா, முடியாத நிலையில கூட யா யா அவங்க when she passed away in nineteen in two thousand thirteen, ஆ அப்போ கூட அதான் அந்த ரொம்ப ஸ்ட்ராங் லேடி ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னா கூட வேண்டாம் வேண்டாம், ஏன்னா I'm I'm fine I'm fine அவங்களே கொஞ்சம் she neglected.
thirteen
Of course old age and then she had a kidney failure. But last day வரைக்கும் நல்லா வாழ்ந்தாங்க. Very happy life, very content, நிறைய ஸ்பிரிச்சுவாலிட்டி டுவர்ட்ஸ் the end, நிறைய ஸ்பிரிச்சுவாலிட்டி, யோகா, மெடிடேஷன் எல்லாம் பண்ணுவாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி.
தம்மெல்லாம் பிடிச்சிருந்தாங்கல்ல இதயக்கனி படத்துல.
ஆமா, பின்ன act, when you have to act, you have to act, you have to do thingsனா இப்போ கூட நேத்து கூட I saw one movie அனிமல்னு. நம்ம இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில கிஸ்ஸிங் சீன் எல்லாம் அலோவே பண்ண மாட்டாங்க. இப்போ இப்போ everything is normal, natural.
ம்.
So when the director tells you, you have to do it இல்லையா?